பவரை பொம்பளை பார்க்கவே கரண்ட் வந்துடும். உன்ன மாதிரியா?
உண்மையாலுமே தான். ஆ உனது மெயினே எனது இறத்த.
ஆ ஆமா, அப்படி இருந்தாலும் என்ன பண்ணிட்டா நான் எங்க இருப்பேன்?
ஆ என்ன பண்ற? என்னமோ இழுக்கிறியா?
டே அப்படி யா
ஆ ஏய் பொட்டிக்காரா, பொட்டிக்கார போடுவாயா?
எப்படி உனக்கு தெரியுதேப்பா, இந்த பொண்ணை வாங்கி தெரியலையே.
மச்சான் மதாளக்கார மச்சான் போலாமா? அத்த பெத்த மல்லிகையே ஆசையுள்ள மீனாட்சி மாம்பால கண்ணீரே மலமச்சல பண்ணமா நாம மாறி மாறி மொத்த தார மலமச்சல பண்ணமா.
மல்லிகையே மீனாட்சி அத்தப்பட்ட மல்லிகையே
போடு
மூவாறு பதினெட்டு முகத்தேலா சாமி போட்டு
சாதி போட்டி வாசனைக்கு
ஏ மல்லம்மா
ஏ மல்லம்மா ஏ சுன்னியம்மா.
பாதுன்னு இப்ப என்ன சொன்ன?
என்ன பண்றது? ஏ இரு ஒரு நிமிஷம், பொது மனுஷரை கூப்பிட்டுக்கலாம்.
என்னடா சொன்னப்ப? கூப்பிடுறா,
ஏ சுனியாப்பா, ஏ சுனியாப்பா, ஏ சுனியாப்பா, ஏ சுனாப்பா, சுனியாப்பா, என்ன பண்ணுங்க?
ஒருத்தர் வரமாட்டாங்க. அப்படி இருந்தாலும் கண்ணு இந்த தெய்வம் போன்ற திருச்சபை ராஜா சபை ஆடி வருகிற போது வாடா.
ஆ மூவாறு மூவாறு மூவாறு.
ஏய் எங்க பாடுற?
ஆ இரு, அதுக்குன்னு ஆள் வச்சுங்கிறா அடிக்கிறதுக்கு.
என்னத்துக்கு உன்னியும் ஆகாது, இந்த ஆளும் ஆகாது,
ஆ
டேய், அழகான பொண்ணு வருது,
ஒன்னுத்துக்கு உதவாது.
ஆமா.
பாட்டு பாடினேன்.
ஓ
முதல் அடி பாட்டே எனக்கு அர்த்தம் ஆகல, ரெண்டாவது அடி பாட்டு மட்டும் பாடு.
ஆகல. மூவாறு பதினெட்டு
மூவாறு பதினெட்டு
முகத்தில சாந்து போட்டு சாந்து போட்டு வாசனைக்கு என மல்லம்மா,
முகத்தில சாந்து போட்டு
அடடா,
என செல்லம்மா,
மல்லம்மா
ஆ
என குள்ளம்மா,
செல்லம்மா என்
ஆ
என சுன்னியம்மா.
குள்ளம்மா.
வாங்கடா. சொந்தம்மா இல்லாத சின்னம்மா,
ஓ சின்னியம்மா.
சின்னம்மாடா, சித்திடா, சின்னாயா,
ஓ
டேய், உம்மா கூட யாரும் பிறந்தவங்க இருக்கிறாங்களா?
சின்னாயா. அது
கண்டிப்பா இருக்கிறானே.
அவங்க தானே சித்தி.
யார் கூட
உங்க அம்மா கூட பிறந்தவங்க
அவங்க அம்மா கூட பிறந்தவங்க பெரியம்மா வந்துட்டாப்புல
ஏன் சின்னம்மா இருக்கக்கூடாதா?
அப்படி மாத்திக்கலாம். அப்படியே பாத்தாரா?
வேற. டேய், அது சின்னாயடா, சித்தி, சின்னம்மான்னு சொல்லணும் அழகா.
ஆ ஓ சின்ன, ஓ சின்ன அம்மா.
சின்னம்மா முறை கிடையாதுடா, அது அம்மா கணக்கு.
டேய், நான் உனக்கு அம்மாடா.
அம்மா தான் இருங்க ஒரு நிமிஷம் நிறுத்தி கொள்ள முன்னியா இல்ல சின்ன அம்மா. ஓ முறை ஆகுது.
சின்னம்மா முறை ஆகாதுடா.
எப்படி ஆகுது?
சின்னாயா போய் அப்புறம் முறை ஆகும் போயா.
எப்படி ஆகுது? இங்க பாரு, இந்த ஊர்ல மட்டும் சினாயா முறை ஆகுதுன்னு மட்டும் சொல்லிட்டா பையா, எத்தனை தொடப்பம் மக்காரி வந்து தெரியாது.
ஆ ஆ சொல்லிட்டா இந்த சினாயா மாறு இது முறை மட்டும் சொல்லிட்டானா இந்த ஊர்ல சித்தி மாதிரி ஏத்தின்னு சித்தி மாதிரி சின்ன படுறாங்கன்னு மட்டும் பாரு.
ஆ சொல்லி பாரு.
இந்த பாரு,
ஆ
டேய், அப்பெல்லாம் இந்த உறவு முறை முடிச்சா பெருசாங்கடா.
இந்த மாமா மச்சான் பிரிச்சாங்க பாரு.
ஆமாப்பா,
சித்தி மாதிரியா மட்டும் மூடி மறைச்சு வச்சிட்டாங்க. ஆ சிலக்காயில எதுலையா கேட்குறான் பாரு அவங்க அம்மா கௌரவமாக பிறந்தவன் ஆகுதுங்க.
எதில்றாத சரி, அது ஏதோ ஒன்று தொலைஞ்சு போட்டான். டேய், சின்னாயா முறை ஆவாதுன்ற நான், நீ முறை ஆகுதுன்ற.
ஆமாம், நீ எனக்கு சித்தாப்பா.
நான் உனக்கு யாரு? உனக்கு சித்தாப்பா.
ஆமாம்.
அது எங்கள் பொம்பல்றா, எங்கள் வீட்டுக்காரரு.
ஓ, உங்கள் வீட்டுக்கு ஏம்மா உனக்கு என்னம்மா மாமாட்டே நான் பாத்ரூம்காரனா சொன்னான், உங்கள் வீட்டுக்காரர் தான்.
எங்க வீட்டுக்காரரா?
ஆமாடா,
உறவு முறையில உனக்கு மாமா,
ஆமா.
கேள்றா.
நானும் உனக்கு யாரு மகன்.
ஏடா மாமன் கூப்பிட்டா? ஏய் வா போ நல்லா இருக்கிறியா அப்படின்னு கூப்பிடுற?
கேட்டு கேட்டு தாண்டிய பங்கம் பங்காயின்னு.
இல்ல மாமான்னு கூப்பிடுறது என்னோட விருப்பம்.
ஆ, இல்லை
இவன் என்ன சொல்லி கொடுக்கறது?
டே டேய் டே கழுத, நான் உங்கள் சித்தப்பா, இது உங்கள் சின்னாய.
உறவு முறையில என்ன? ஆ ஆமாம், சின்னாய.
சின்னாய முறை ஆவாதுன்றா, நீ முறை ஆகுதுன்ற.
ஆமாம், ஆகுது.
இந்த சின்னாய உனக்கு எப்படா முறை ஆகுது?
குட்டி வாழ்க்கையில் உருப்படியாக நல்லா கவனமாக கேட்டுக்கோ.
கேட்டுக்கடையாப்பா நீ. ம், சொல்றா சொல்றா.
நீ எனக்கு சித்தாப்போ சித்தி அம்மா, உறவு முறையில உனக்கு மாமா இவர் மாமா, நானும் உங்களுக்கு மகன்.
சித்தியம்மாடா, இந்த அம்மா என்ன மாமன்னு கூப்பிடணும். ஆமாடா, நீ அம்மா அண்ணன் மட்டும் பையன் எனக்கு மகமா ஆகணும்.
மகன் உனக்கு இவர் மாமா, நான் மகன்.
ஆமா.
மாமா மகன் நான் உனக்கு முறையா இல்லையா? மாமா மகன் முறை ஆகுதா ஆகிறது இல்லையா? ஆகுதானே ஆகுது. ஆமா
தெய்வம் போல திருச்சபை ராஜா சபையாடி வருகிற போது யாரம்மா இந்த ஊரம்மா என் நாட்டுக்கு சேர்ந்தவன் எனக்காக வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆ ஊரம்மா சேர்ந்தவர். ஆ நீ சொன்ன
சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? வாங்க. குயிலை போல
ஆயிரம்
ஆயிரம் மின்னலில
ஆயிரம்
அப்படி நான் யார் தெரியுமா?
ஆ யாரம்மா?
என் பேரோ சுந்திரம்.
ஓ, உன் பேர் சுந்தரம்.
நான் எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஆ ஆமா.
இந்த பாஞ்சால நாடு. யாருடைய நாடு?
ஆ பாஞ்சால மன்னன்.
அவருடைய நாட்டில் நான் ஒரு சுந்திரம்.
ஆமா, ஆகட்டம்மா.
பாஞ்சால மன்னனுடைய மகள் யாரு?
ஆ ஆ பாஞ்சாலி அம்மையார்.
பாஞ்சாலி.
ஆ
பாஞ்சாலிக்கு ஒரு பிரியமான தோழி நான்.
ஓ ஓ ஓ, நீ தோழியா?
ஆமா.
ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படி தோழி சுந்தரம் இருந்தாலும் ஏதோ காரணமாக எங்க மகாராணி அம்மா அழைச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ என்னதான் ஒரு நாட்டுக்கு நீ தோழி பெண்ணா இருந்தாலும் என் மேல கை வச்சு பேசாத.
ஓடோடி பார்க்கணும். இருந்தாலும் யாரு
பொம்பளைய கண்டாவே நான் காசில போய் நான் குளிச்சுட்டு வரேன் மகன் நானு.
கண்ணே தம்பி, உங்க ராணி இந்த நாட்டுக்கே ராணி.
ஆ
அந்த ராணிக்கே நான் தோழி.
பொம்பளை வாடியை அடிச்சவே நான் காசில போய் குளிச்சுட்டு வரேன் மகன்.
அப்படி ரெண்டு பையன் பிறந்து அப்படி ரெண்டு பையன் பிறந்துச்சு.
பொம்பளை வாடியே அடிக்கக்கூடாது.
அது எப்படி பிறந்துச்சு?
ஆ ரெண்டு பையனா?
பொண்ணு பையனை ரெண்டு பிறந்துக்குது.
ஆ
இவனுக்கு பொம்பளை வாடியே பிடிக்காது.
ஆ ஆ
சொன்னாலும் தப்பா நினைக்க.
ஆமா ஆமா.
போயிட்டு வா அப்படி.
இவனுக்கு பொண்ணு வாடே அடிக்காது.
ஆமாம்மா.
பொம்பளை வாசம் அடிச்சா ஆவரத்துல காவேரி கூட செத்து போயிடுவான்.
ஆமா. ஆமா.
ஆனா இவங்க வீட்டுக்காரி ரெண்டு புள்ள பிறந்துக்கிறது எப்படி?
அது மேனேஜர் கிட்ட விட்டு போ, கூட்டு வந்தேன்.
அது எப்படி அது எப்படின்னு கேக்குறியா?
ஏ
ராத்திரில மட்டும் பொம்பளை வாடை அடிக்கிறது, பகல்ல அடிக்க கூடாது.
நீ கண்ணாடி போடும்போது நினைச்சு நானு இப்படிதான் இருக்கு ஒண்ணு.
என்ன சொல்ற? அடாய், ஏய், ஏய்.